நான் சொல்கிறத கண்ணை மூடி இமேஜின் பண்ணுங்கள். ஒரு நாள் சண்டே மதியம் உங்களை வீட்டில் சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நீங்களும் காலையில் அம்மா பிரியாணி செய்ய போகிறேன்னு சொன்னதுனால காலையிலேருந்தே அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, சாப்பிடாம பசியோட. இப்போது உங்ககிட்ட பிளேட் ஃபுல்லாக பிரியாணி, வீடு ஃபுல்லாக வாசனை, உங்கள் மனசு ஃபுல்லாக எக்ஸைட்மெண்ட். ஃபஸ்ட்டு பைட் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா, சூப்பராக இருக்குது, heaven on earth. Second bite எடுத்து வைக்கிறீங்க, ம் நல்லா இருக்குது, சூப்பர். தேர்ட் பைட் சாப்பிட்றீங்க, ஓகே. அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க, முக்கால்வாசி முடிச்சிட்டீங்க. இப்போ உங்கள் மனசு போதும் அப்படின்னு பொறுமையாக உங்ககிட்ட சொல்லும். ஆனால் பிரியாணியை மிச்சம் வைக்கலாமா, தெய்வ குத்தமாயிருமே, அதனால் எல்லாத்தையும் சாப்பிடணுன்னு நீங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ ஜப்பான்லேருந்து ஒரு குரல் வரும், போதும்பா நிறுத்திக்கலாம் அப்படின்னு. அதுதான் Hara Hachi Bu. அது என்னன்னு நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம் and welcome to Timeless Wisdom Tamil channel. Keto diet, paleo diet, ஏன் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்லாம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் ஹாரா ஹாச்சிபுவும் ஒரு டயட் ரூல் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கிடையாது. அப்போ வெயிட் லாஸ் டிப்ஸாக அதுவும் இல்லை. ஹாரா ஹாச்சிபுங்கிறது ஒரு மைண்ட் செட். சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கும் போதே எவ்வளோ சாப்பிடணும், எப்போ ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ஹாரா ஹாச்சிபுவோட மீனிங்கே என்னென்னா, என்னோடய வயிறு எயிட்டி பர்சன்ட் நிறைஞ்சிடுச்சுன்னா நான் சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிடுவேன், அதுதான். ஜப்பானில் எஸ்பெஷலி ஒக்கினாவால் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ப்ராமிஸோட தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வயிறு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறப்போ மைண்ட் கிளியராக இருக்காது. ஆனால் எயிட்டி பர்சன்ட் சாப்பிட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் ஃப்ரீயாக இருக்கப்போ மைண்ட் கிளியராக இருக்கும், தூக்கம் வராது, பாடியும் ஆக்டிவாக இருக்கும். நம்மள ரொம்ப பேர் ரெண்டு விஷயத்தை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம், வயிறு ஃபுல்லாகிறதையும் சாட்டிஸ்ஃபை ஆகிறதையும். சாட்டிஸ்ஃபை ஆகிறத தான் செட்டைட்டி ரீச் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த ரெண்டு விஷயமும் கேட்க ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வயிறு ஃபுல்லாகிறதுனா என்ன? வயிறு ரொம்ப டைட்டாக இருக்கும், ஹெவி ஃபீலிங்காக இருக்கும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எந்திரிச்சு நடக்கக்கூட முடியாது, படுத்து தூங்கணும் போல் இருக்கும். அதுதான் வயிறு ஃபுல்லாகிறது. இப்போது செட்டைட்டி ரீச் பண்ணுறதுனா வயிறு காமாக அமைதியாக இருக்கும், மைண்டு கிளியராக இருக்கும், தூக்கம்லாம் வராது, ஜாப்பனீஸ் சிஸ்டம் அதுதான் சொல்லுது. நம்ம பாடிக்குன்னு ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ் இருக்குது. அதை நல்லா கவனிச்சிங்கன்னா அது நம்மக்கிட்ட பேசும். சத்தமாலாம் பேசாது, காதில் வந்து மென்மையாக பேசும். நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது நம்ம வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரெஸ் ஆகும். ஒரு லெவலை கிராஸ் பண்ணும்போது ஹார்மோன்ஸ் ரிலீஸ் பண்ணி நம்ம பிரெயினுக்கு சிக்னல் அனுப்பும். என்ன சிக்னல்னா, போதும்பா, நீ சாப்பிட்டது போதும், இதோட நிறுத்திக்கோ அப்படிங்கிறது தான். ஆனால் அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. அது என்னென்னா, படத்துலலாம் போலீஸ் வர லேட் ஆகுற மாதிரி இந்த சிக்னல் வரத்துக்கும் ரொம்ப லேட் ஆகும். Fifteen to twenty minutes late ஆகும். எப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு பிளேட் சாப்பிடும்போதே உங்களுக்கு சட்டைட்டி ரீச் ஆகிருக்கும். ஆனால் அந்த சிக்னல் வர லேட் ஆனதுனால நீங்கள் ஆல்ரெடி செகண்ட் பிளேட்டும் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்க. அதனால தான். அப்போது இதுக்கு என்னதான் வழின்னு கேட்டிங்கன்னா, பொறுமையாக சாப்பிட்றது தான் ஒரே வழி. ஃபாஸ்ட்டாக சாப்பிடும்போது நமக்கே தெரியாமல் ஓவர் ஈட் பண்ணிடுவோம். இதுவே பொறுமையாக மைண்ட்ஃபுல்னஸோடு நம்ம சாப்பிடும்போது பிரெயின் அனுப்புகிற சிக்னலை நம்மளால் கேட்க முடியும். செட்டைட்டி வரும்போது அதை கேட்சும் பண்ண முடியும். ஜப்பான் மக்கள் ரொம்ப பொறுமையாக தான் சாப்பிடுவாங்க. ஜப்பான் மக்கள் நல்லா உழைப்பாங்க, பங்க்சுவலாக இருப்பாங்க, ப்ரொடக்டிவாக இருப்பாங்க. இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி சாப்பிட்றதும் அந்த டிசிப்ளின்காக தான் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க சாப்பாடுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. சாப்பிடும்போது டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, ஸ்ட்ரெஸ்ஸோடு சாப்பிட்றது, அவசர அவசரமாக பரபரப்பாக வேகமாக சாப்பிட்டு கிளம்புறது, அது எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. சாப்பாடு சாப்பிட வந்தாங்கன்னா மெதுவாக அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க. இதனால தான் அவங்களால அவங்க பிரெயின் அனுப்புகிற செட்டைட்டி சிக்னலை ரிசீவ் பண்ணிக்க முடியுது, சிக்னலை கவனிக்க முடியுது. ஆனால் இது எதையுமே செய்யாமல் ஃபோனை பார்த்துக்கிட்டே அவசரமாக சாப்பிடும்போது எப்போ சாப்பிட்டு முடித்தோன்னே நம்மளுக்கு தெரியாது, சட்டைட்டி எப்போ வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது. சரி, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே பஃபே சர்வ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் போய் சாப்பிட்றீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்டியாக இருக்குது, நல்லா செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. செகண்ட் ரவுண்ட் போகும்போது ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சாப்பிட்றீங்க. தேர்ட் ரவுண்டு இதில் உப்பு பத்தலை, இது காரம் அதிகமாக இருக்குது, மசாலா அதிகமாக இருக்குது, வேகவே இல்லைன்னு வெங்கடேஷ் பட் ரேஞ்சுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. ஏன்? ஆனால் இதே வாய் தான் ஃபஸ்ட் ரவுண்ட் சாப்பிடும்போது ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்கும். இதை கண்டிப்பாக எல்லாருமே அவங்களோட வாழ்க்கையில் ஒரு முறையாவது பண்ணியிருப்பீங்க இல்லையா?
ஆனால் சட்டைட்டின்னு ஒரு விஷயம் இருக்கிறதையே தெரியாமல் அதை கடந்து போயிருப்போம். பஃபேக்கு வேற நிறைய காசு கொடுத்தாச்சு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா பத்தாது, கழுத்து வரைக்கும் சாப்பிடணும்னு சொல்லி வீட்டிலேருந்து வரும்போதே நம்ம ப்ராமிஸ் பண்ணி தான் வந்திருப்போம். அதனால வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் நல்லாவே இல்லைன்னாலும் குறை சொல்லிக்கிட்டாவது சாப்பிட்டுட்டு தான் போவோம். ஆனால் அது நம்மளுக்கு நல்லது கிடையாதுல்ல, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. சட்டைட்டி எப்போ ரீச் ஆகுதுன்னு நாம் கவனிக்கணும். ஒன்ஸ் அந்த சட்டைட்டி வந்துருச்சுன்னா நம்ம சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணிடணும். நம்ம பிளேட்டில் சாப்பாடு மீதி இருந்தாலும் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சாப்பிட்டோம்னா நம்ம வயிறு தான் குப்பை தொட்டி ஆகும் இல்லையா? ஜப்பானில் வாழ்கிற மக்களோட சீக்ரெட் பணம் கிடையாது, அவங்களோட சாப்பாடும் அதை அவங்க சாப்பிட்ற முறையும் தான். அவங்க காலையில் எழுந்ததும் டீயோ காஃபியோ குடிக்க மாட்டாங்க. ஹெல்த்தியான சூப்பை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வயசு எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஆனாலும் அவங்க சாப்பாடை அவங்க தான் சமைச்சுக்கிறாங்க. அவங்களோட சாப்பாடில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஆனால் நம்ம சாப்பாடில் சாதம் மட்டும்தான் கோபுரம் மாதிரி குவிச்சு வச்சுருப்போம். அவங்களோட சாப்பாடில் காய்கறிகள், கீரைகள், பழங்கள்னு நிறைய வெரைட்டி இருக்கும். பாகற்காயை அவங்க அடிக்கடி சேர்த்துக்கிறாங்க. அந்த அந்த கசப்புத்தன்மை அவங்களோட வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுன்னு அவங்க நம்புகிறாங்க. பட் எவ்வளோ வெரைட்டி இருந்தாலும் எல்லாத்துலேயும் ரெண்டு வாய் மூணு வாய் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதுதான் அவங்களோட சீக்ரெட். நம்ம ஊரில் உணவே மருந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் அவங்க நூச்சி கூஸ்வின்னு சொல்கிறாங்க. ஜப்பானில் நிறைய வயசானவங்க எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசுன்னு கூட ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க. அதில் ஒரு தொண்ணூறு வயசு பாட்டிக்கிட்ட போய் உங்களோட டெய்லி ரொட்டீன் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க காலையில் எழுந்திருப்பேன், சன்ரைஸை பார்த்துட்டு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் சூப்பை குடிப்பேன், என்னோட கார்டனில் செருப்பு இல்லாமல் வெறும் காலோட கொஞ்ச நேரம் நடந்து இயற்கையை ரசிப்பேன், என்னோட உணவை நானே சமைச்சு சாப்பிடுவேன், அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரு ஒரு வாய் எடுத்து வைக்கும்போதும் நிதானமாக மென்று சாப்பிடுவேன், எண்பது பர்சன்ட் வயிறு நிறைஞ்சதும் சாப்பிட்றத நிறுத்திப்பேன். அதனால தான் தொண்ணூறு வயசுலேயும் என்னால் என் மைண்டை கிளியராக வச்சுக்க முடியுது அப்படின்னு சொன்னாங்களாம். ஹாரா ஹாச்சி பூங்கிறது என்னன்னா எயிட்டி பர்சன்ட் சாப்பாடு சாப்பிட்றதுன்னு மட்டும் சொல்லக்கூடாது, சட்டைட்டிக்கு மரியாதை கொடுக்கறதுன்னு சொல்லணும். ஒரு கிளாஸில் ஏற்கனவே தண்ணி ஃபுல்லாக இருந்தால் நம்மளால் அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற முடியாது. அதே மாதிரி நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம்னா நம்மளால் அதுக்கப்புறம் கிளியராக திங்க் பண்ண முடியாது. ஸோ எயிட்டி பர்சன்ட் மட்டும் வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடக்டிவாக இருக்க முடியும். ஹாரா ஹாச்சி பூவை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடோட அளவை கம்மி பண்ணணும். பிளேட்டை எடுத்த உடனே நிரப்பாமல் கொஞ்சம் சின்ன போர்ஷனாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். சட்டைட்டி ஹிட் ஆகலைன்னா மறுபடியும் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
அடுத்தது, சாப்பிட்ற ஸ்பீடை குறைக்கணும். ஒரு வாய் சாப்பிட்டா கொஞ்ச நேரம் பாஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்த வாய்க்கு போகலாம். மூணாவது, சாப்பிடும்போது நடுவில் இன்னும் தேவைப்படுதா இல்லை இது போதுமான்னு உங்களை நீங்களே கேள்வி கேட்டு செக் பண்ணிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. கடைசியாக சாப்பாடை சீக்கிரமாகவே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. வயிறு ஃபுல்லாகிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல் டேஸ்ட் மாறும்போதே நிறுத்திக்கோங்க. முக்கியமாக சாப்பிடும்போது ஸ்க்ரீன் டைமை அவாய்ட் பண்ணுங்கள். அப்போது இன்றைக்கே இதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் குறைக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கலாம். ஹாரா ஹச்சிபூங்கிறது வெறும் சாப்பாடு குறைக்கிறது மட்டும் கிடையாது, அவேர்னஸை அதிகமாக்குறதும் தான். அதுதான் விஸ்டமும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிமெம்பர், காலம் மாறலாம், ஞானம் நிலைத்திருக்கும். இதுதான் Timeless Wisdom. நன்றி.